ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேலையில் வந்து குஞ்சம் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி சேலையில் வந்து நூல் வந்து சீப்பை வச்சு இல்லை அல்ல இல்லாட்டி ஊசி வச்சு உருகி கொஞ்சம் கொஞ்சமாக உருகிக்கோங்க. அந்த நூலை வந்து உருகி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன இந்த மாதிரி ஒன்று ஓலை நூலை வந்து ஒரே லெவலுக்கு வந்து உருகிக்கணும். உருகிக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நூலை வந்து முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு ஒரே லெவலுக்கு நல்லா டைட்டாக முடிச்சு போடணும். நம்ம லேசாக முடிச்சு போட்டிருந்தோம்னா அந்த குஞ்சம் வந்து கலண்டுக்கிட்டே வந்துடும். அதனால் நம்ம வந்து நூல் உருவுறப்ப லாங்காகவே உருகிடணும். குட்டையெல்லாம் சரி முடிச்சு போடுற அளவுக்கு போதும் அப்படின்ற மாதிரி சின்னதாலாம் உருவக்கூடாது. நல்லா ஒரு முடிச்சு போட்டு நல்லா இறுகுனப்போ ஒரு ஜடை மாதிரி தொங்குற மாதிரி லென்த்தை வந்து நீங்கள் நூலை உருவிக்கணும். உருகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் இன்ச்சு கேப்பில் ஒரு கால் இன்ச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து அதை வந்து நீங்கள் உருவாஞ்சுருக்கு போடணும். போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அழகாக இருக்கும். இந்த குஞ்சம் வந்து போடுறப்ப வந்து நூல் இடையில வந்துச்சுன்னா அந்த நூலை வந்து ஒரு ஊசியை வச்சு நான் நேராக லெ ஒரே லெவலுக்கு எடுத்து விட்டுக்கணும். இல்லைன்னா அது வந்து ஃபினிஷிங் கிடைக்காது. ஓகேவா? கொஞ்சம் வந்து இந்த முறையில் போட்டு போடுங்க, ஈஸியாக போட்டுடலாம்.